ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி சண்டே இல்லையா, அதனால் இன்றைக்கி என்ன மெனுன்னா, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ராகி, கம்பு, கோதுமை மாவு, ரவா எல்லாம் கலந்த பூரி, இட்லி எல்லாம் நான் ஈக்குவலாக கலந்து போட்டு செஞ்சது. இன்றைக்கி சூப்பராக வந்துருந்துச்சி. எல்லா பூரியுமே இந்த மாதிரி புசு புசுன்னு வந்துருந்துச்சி. அதுக்கு கிழங்கு. அப்புறம் வந்து மட்டன் பிரியாணி. மட்டன் பிரியாணி வந்து தம்லே, குக்கரில் செய்யலை, குக்கரில் தம் போட்டது. ரொம்ப நல்லா வந்துருந்தது டேஸ்ட்டு. அப்புறம் மட்டன் கிரேவி தான். மட்டன் உருளைக்கிழங்கு அதில் போட்டிருக்கேன், முருங்கக்காய் கிரேவி, அப்புறம் லெக் பீஸ். இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்ங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பாய் நண்பர்களே, மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.